कुछ नहीं है, ये हमारा प्रण है शुरू से लेकर।
நீங்க ராயல் ஆனவர்கள்னு பாபா சொல்லியிருக்கிறார். நீங்க பகவானுடைய குழந்தைகள், நீங்க ராஜகுமாரர்கள்.
और बाबा ने कहा हुआ है मांगने से मरना भला। क्या मांगेंगे हम?
அவர் தலைவன், அந்த தலைவனை சார்ந்தவர்கள் நாம.
उसने कोई चीज ना दी हो तब तो हम मांगे, जब सब चीज उसने दे दी है हम क्या मांगे?
அவர் என்ன கொடுக்கணுமோ கண்டிப்பா கொடுப்பார்.
अच्छा, कोई चीज अगर नहीं भी दी है अभी तक हमको मिली नहीं है, उसने दी होगी, हमने ली नहीं है, गफलत हमारी है।
நாம வேண்ட வேண்டிய அவசியமே இல்லை. வேண்டுவதை விட இறப்பதே மேல் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறார். அவர்கிட்ட என்ன வேண்டணும்?
जैसे बाबा कई जगह कहते हैं देना दे लेना थक पाए, लेने वाला थक जाता है, वो भगवान तो दाता है, देता है।
அவர் கொடுக்காததுன்னு எதுவுமே கிடையாது. கேட்கறதுக்கு என்ன இருக்குது? ஒருவேளை ஏதோ விஷயம் எனக்கு கிடைக்கல அப்படின்னா கூட அவர் கொடுத்திருப்பாரு, நான் எடுத்துட்டு இருக்க மாட்டேன்.
हमने इसका मतलब ये है वो तो देता है, हमने गलती की है जो ली नहीं है, वो भी देगा।
தவறு என்னுடையதா தான் இருக்கும். பாபா பலமுறை சொல்லியிருக்காரு இல்லையா, வள்ளல் கொடுத்துட்டே இருக்காரு, ஆனா எடுத்துக்கிறவங்க தான் களைப்படைஞ்சிடுறாங்கன்னு சொல்றார்.
अगर हमारा ध्यान गया है तो देगा। सोचने की, इस बात की चिंता करने की बात नहीं है।
அவரோ வள்ளல், கொடுத்துட்டே இருக்காரு. எனக்கு எது கிடைக்கலையோ அதையும் கூட கொடுப்பார்.
अभी भी हमारे श्वास, हमारा समय अगर हम सफल करें तो हमारा जीवन धन धन हो जाए और हमें किसी बात की कोई ये शिकायत, शिकवा या मन में कुछ सोच विचार, कोई चिंता किसी बात की न रहे, क्योंकि हमको सब कुछ उसने दे दिया।
என்னுடைய கவனம் அது மேல போயிருக்குன்னா கண்டிப்பா அவர் கொடுப்பாரு. நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போது கூட மீதம் இருக்கக்கூடிய என்னுடைய சுவாசங்களையும் சமயத்தையும் நான் நல்ல முறையில பயன்படுத்தினா என்னுடைய வாழ்க்கையே தன்மியம் அடைஞ்சிரும். மற்றபடி இந்த வாழ்க்கையில எனக்கு எந்த புகார்களும் கிடையாது, கிடைக்கலன்னு எந்த விஷயமும் கிடையாது.
बाबा मिल गया तो सब मिल गया, ये हम कहते हैं, लेकिन प्रैक्टिकल में मिला कि नहीं मिला, ये समझने की बात है।
பகவானே கிடைச்சிட்டாரு, எல்லாமே கிடைச்சிடுச்சுன்னு நாம சொல்றோம்.
मेरे ख्याल में बहुत पुरुषार्थ करने की जरूरत है।
ஆனா நடைமுறை வாழ்க்கையில நாம அதை அனுபவம் பண்றதுக்கு நிறைய முயற்சி செய்யணும்.
मधुबन के बहन भाई बहुत मशहूर हैं।
இங்க மதுபனுக்கு வந்தா தானாகவே பாபாவுடைய நினைவு இருக்குது.
यहाँ बाबा रैकेट से खेलते थे हमारे साथ। वहां जाता हूँ तो बाबा की कुटिया है।
இங்க நான் மதுபன்ல பாபா கூட விளையாடி இருக்கிறேன்.
यहाँ बाबा से कई दफा मैंने बात की होगी।
இதோ பாபாவின் குடில் பாபாவுடைய நினைவை ஏற்படுத்துது.
बाबा ने कईयों के लिए पत्र लिख कर भी दिए होंगे कि ये फलां फलां को दे देना।
இங்க அமர்ந்து பாபா பல கடிதங்களுக்கு பதில் கடிதம் எழுதியிருக்கிறார்.
बाबा ने अपने हाथों से टोली खिलाई होगी। ये कुटिया वो है, मेरे सामने वो दृश्य घूमते हैं।
இன்னாருக்கு இந்த கடிதங்களை சேர்த்துடுங்கன்னு எனக்கு கொடுத்துருக்காரு. பாபா இங்க எனக்கு டோலி கொடுத்துருக்காரு.
फिर जब बाबा के कमरे की तरफ जाते हैं, भले वो आप थोड़ा चेंज कर दिया है कमरा, उसमें बाथरूम लेटरिन था निकाल दिया और कई चीजें चेंज की हैं, उसको जगह को इंक्रीज करने के लिए किया है।
அந்த காட்சிகள் என் கண்ணிலேயே இருக்குது. நான் பாபாவுடைய அறைக்கு போறேன். அது இப்ப மாற்றப்பட்டிருக்குது. ஆனா இன்னும் கூட
लेकिन बाबा का जो चारपाई है, बाबा का जो गद्दी बिछी है, वो वही है, वैसे ही थी।
பாபாவுடைய கத்தி, பாபாவுடைய அந்த படுக்கை எல்லாமே அங்க வைக்கப்பட்டிருக்குது. அது மேல அமரும் போது அவரோட நான் பேசியது, அவருடைய அந்த அழகான சொரூபம் என் மனக்கண்ணில் தென்படுது.
और वहां जब हम कभी बैठते हैं, बाबा से क्या बात होती थी, किस मौके पर क्या बाबा ने कहा था, बाबा का वो चितवन, बाबा की वो सुंदर मूरत, वो क्या निराली थी।
பாபா இங்கிருந்து எங்க எல்லாரையுமே மலைக்கு அழைச்சிட்டு போவார். எத்தனை பகட்டான அந்த நடை, ஃபரிஷ்தாவை போன்ற நடை.
बाबा जब यहाँ से चलकर हमें ले जाते थे पहाड़ी पर, क्या ठाट थे, क्या फरिश्ते जैसी चाल थी।
உலகத்துல வேற யாருக்குமே அப்படிப்பட்ட நடை இருக்க முடியாது.
दुनिया में ऐसी किसी की चाल हो नहीं सकती।
ஆதி பிதா ஆதி தேவனுடைய கையில கை சேர்த்து மலையில ஏறக்கூடிய அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருக்கு.
सृष्टि के आदि पिता, उनके हाथ में हाथ देकर हमें चलने का मौका बना, वो आज हमें छोड़ देगा?
அவர் என்னை கையை விட்டுடுவாரா என்ன? ஒருபோதும் நடக்காது.
ऐसे कैसे हो सकता है? हमारा भी निश्चय अटल है।
இன்னைக்கும் கூட அவர் கூடவே இருந்தது எனக்கு காட்சிகளாக தென்படுது.
हम जब यहाँ से जाते हैं तो वो मूरत और सूरत हमें दिखाई देती है, हमारे साथ है, हम भूल सकते ही नहीं उसको।
அவரை நான் மறக்கவே முடியாது. இன்றும் கூட அவர் நம்ம கூடவே தான் இருக்கார்.
ऐसे।